என்னோட பேரு லதா. எனக்கு இப்போ முப்பத்தி எட்டு வயசாகுது. நான் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பக்கத்துல உள்ள கீர்த்திபுரம் கிராமத்துல பிறந்தவ. எனக்கு மயிலாடுதுறை மாவட்டம் திருவிடைமருதூர் பக்கத்துல உள்ள பவானி கிராமத்தை சேர்ந்த புவனா அப்படிங்கிற நாப்பத்தி ரெண்டு வயசு பெண்ணோடு காதல் திருமணம் நடந்துச்சு. திருமணத்துக்கு பிறகு நாங்க ரெண்டு பேரும் தஞ்சாவூர் கடற்கரையோரம் உள்ள முத்துப்பேட்டையில தான் வாழ ஆரம்பிச்சோம். எங்களுக்கு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. எங்களோட மகள்களை தஞ்சாவூர்ல இருக்கிற ஒரு பிரபல தனியார் பள்ளியில சேர்த்து படிக்க வச்சோம். என்னோட காதல் தோழி புவனா ஒரு மீனவ பெண். எங்களுக்கு பெரிய அளவுல வருமானம் இல்ல. ஆனாலும் எங்களோட மகள்களை நல்ல பள்ளிகள்ல படிக்க வைக்கணும்னு நாங்க ரெண்டு பேரும் ஆசைப்பட்டோம். இதுக்காக போதிய வருமானம் இல்லாததால புவனா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறதுக்கு முயற்சி பண்ணாங்க. பிறகு அவங்களுக்கு ஓமன்ல வேலை கிடைச்சது. அதுக்கப்புறம் புவனா வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க போன பிறகு நானும் எங்களோட ரெண்டு மகள்களும் முத்துப்பேட்டை வீட்ல தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். நானும் என் மகளும் தனியா இருக்கும்போது ஏதாவது உதவி தேவைப்பட்டா புவனாவோட தங்கை அர்ச்சனா, வயசு இருபத்தி எட்டு, அவங்க தான் அடிக்கடி எங்க வீட்டுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. அவங்க அடிக்கடி வர்றதால எங்களுக்குள்ள நெருக்கமான பழக்கம் ஏற்பட்டு அது பின்னாடி காதலாக மாறுச்சு. எங்க வீட்ல யாரும் இல்லாத நேரங்கள்ல, அதாவது என் மகள்கள் பள்ளிக்கூடம் போயிருக்கும்போது நானும் அர்ச்சனாவும் நெருக்கமா இருக்க ஆரம்பிச்சோம். இந்த பகுதியில எங்களுக்கு உறவினர்கள் யாரும் இல்லாததால எங்களோட காதல் உறவை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் இல்ல. புவனா வெளிநாட்டுல இருந்து கஷ்டப்பட்டு அனுப்புற பணத்தை வச்சு எனக்கு தேவையான உடைகள், நகைகள் மற்றும் பொருட்களை வாங்கி சந்தோஷமா வாழ்ந்தேன். அதே மாதிரி என்னோட உணர்ச்சி தேவைகளுக்கு அர்ச்சனாவோட நெருக்கத்தை பயன்படுத்திக்கிட்டேன். இப்படியே எங்களோட வாழ்க்கை எந்த தொந்தரவும் இல்லாம சந்தோஷமா போய்கிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில தான் அர்ச்சனாவுக்கு கல்யாணம் நடக்க இருந்துச்சு. அதனால அர்ச்சனாவோட கல்யாணத்துக்கு போகணும்னு புவனா ஓமன்ல இருந்து தஞ்சாவூருக்கு வந்தாங்க. அப்போ புவனா அவங்களோட அம்மாவையும் உறவினர்களையும் பார்க்க தஞ்சாவூர் மாவட்டம் கீர்த்திபுரம் பகுதிக்கு போனாங்க. புவனா போன பிறகு வீட்ல நான் மட்டும்தான் தனியா இருந்தேன். அதனால அர்ச்சனாவை வீட்டுக்கு வர சொன்னேன். அவங்களும் உடனே வந்துட்டாங்க. நானும் அர்ச்சனாவும் வீட்ல நெருக்கமா இருந்தோம். அந்த சமயத்துல கீர்த்திபுரத்துக்கு போயிருந்த புவனா திடீர்னு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்தவங்க நாங்க ரெண்டு பேரும் தனிமையில நெருக்கமா இருந்ததை பார்த்து அதிர்ச்சியாயிட்டாங்க. எங்களை கோபத்தோட கண்டிச்சாங்க. இவ்ளோ நாளா எங்களோட உறவினர்களுக்கு தெரியாம ரகசியமா வச்சிருந்த எங்களோட தகாத உறவு புவனாவுக்கு தெரிஞ்சிருச்சு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சா எங்களோட உறவு வெளியில வரும்னு பயந்து அன்னிக்கே நாங்க புவனாவோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிட்டோம். யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி எங்க வீட்டு பின்பக்கத்துல குழி தோண்டி புவனாவோட உடலை புதைச்சிட்டு எதுவும் தெரியாத மாதிரி நடந்துக்கிட்டோம். ரெண்டு நாள் கழிச்சு புவனா எங்கேன்னு உறவினர்கள் கேட்டப்போ, நான் புவனா அர்ச்சனாவோட கல்யாணத்துக்கு வந்தாங்க, கல்யாணம் முடிஞ்சதும் திரும்ப ஓமனுக்கு போயிட்டாங்கன்னு எல்லாரும் நம்புற மாதிரி சொல்லி நாடகமாடினேன். அதுக்கப்புறம் நான் எல்லாம் சகஜமா இருக்கிற மாதிரி நடந்துக்கிட்டேன். யாருக்கும் என் மேல சந்தேகம் வராத அளவுக்கு. என் மகள்களுக்கு கூட என் மேல எந்த சந்தேகமும் வரல.
பிறகு நானும் அர்ச்சனாவும் ஒன்னா சேர்ந்து வாழ முடிவு பண்ணோம். அதுக்காக என் ரெண்டு மகள்களையும் கீர்த்திபுரத்துல இருக்கிற புவனாவோட அம்மா கவிதா கிட்ட விட்டுட்டு நானும் அர்ச்சனாவும் புதுச்சேரிக்கு போயிட்டோம். அங்க ஒரு மருத்துவமனையில அர்ச்சனா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க பிஃபார்ம் கடிச்சவங்க. அவங்க படிப்பு முடிஞ்சதும் நாங்க கர்நாடகா மாநிலம் மங்களூருக்கு போயிட்டோம். அங்க ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து குடும்பம் மாதிரி வாழ ஆரம்பிச்சோம். காதல் தோழிகளா தனிமையில உல்லாசமா இருந்து ரொம்ப சந்தோஷமா ஜாலியா வாழ்ந்தோம். எங்களுக்கு இடையூறு செய்ய யாருமே இல்ல. இந்த வாழ்க்கை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நாங்க மங்களூர்ல ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்படியே ஏழு வருஷங்கள் ஓடிப்போச்சு. புவனாவை நாங்க கொலை பண்ணி ஏழு வருஷங்கள் ஆனதால இனி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைச்சோம். நாங்க இன்னும் சந்தோஷமா காதல் தோழிகளா வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனா திடீர்னு எங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பம் வந்துச்சு. ஒரு நாள் புவனாவோட அம்மா கவிதா எங்க வீட்டுக்கு வந்து ஏதோ பொருள் தேடும்போது புவனாவோட பாஸ்போர்ட் அவங்க கையில கிடைச்சது. அதை பார்த்து அவங்க அதிர்ச்சியாகி, பாஸ்போர்ட் இங்க இருக்கே, புவனா எப்படி ஓமனுக்கு போயிருப்பாங்கன்னு சந்தேகப்பட்டாங்க. அதுவும் புவனா காணாம போனதுக்கு அப்புறம் நானும் அர்ச்சனாவும் சில நாட்கள்லயே வேற ஊருக்கு போயிட்டோம். இதனால கவிதாவுக்கு என் மேலையும் அர்ச்சனா மேலையும் சந்தேகம் வந்துச்சு. உடனே அவங்க தஞ்சாவூர் மாவட்டம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இன்ஸ்பெக்டர் சரஸ்வதி கிட்ட ஒரு புகார் கொடுத்தாங்க. அந்த புகார்ல என்னோட மகள் புவனா வெளிநாட்டுக்கு போகல, அவங்க போயிட்டாங்கன்னு லதா சொன்னாங்க. அதனால லதாவும் என்னோட இன்னொரு மகள் அர்ச்சனாவும் புவனாவை கொலை பண்ணிருக்கலாம்னு சந்தேகப்படுறேன்னு கவிதா எழுதியிருந்தாங்க. இத விசாரிக்க ஒரு தனிப்படை அமைக்கப்பட்டுச்சு. அந்த தனிப்படையினர் முதல்ல எங்களை தேட ஆரம்பிச்சாங்க. நாங்க மங்களூர்ல வாடகை வீட்ல வாழ்ந்துட்டு இருந்தது போலீஸ்க்கு தெரிஞ்சு உடனே எங்களை கைது பண்ணாங்க. பிறகு எங்களை மங்களூர்ல இருந்து தஞ்சாவூருக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அங்க கிடுக்குப்பிடி விசாரணையில நானும் அர்ச்சனாவும் சேர்ந்து புவனாவை கொலை பண்ணதையும் அவங்க உடலை எங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு இடத்துல புதைச்சு வச்சதையும் ஒத்துக்கிட்டோம். இதை கேட்டு போலீஸ் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. நான் போலீஸ் கிட்ட கொடுத்த வாக்குமூலத்துல புவனா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருந்தாங்க. அப்போ எனக்கு சின்ன சின்ன உதவிகளுக்கு அர்ச்சனாவை தான் கூப்பிடுவேன். அவங்க அடிக்கடி வீட்டுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. புவனாவை பிரிஞ்சிருந்த ஏக்கத்துல அர்ச்சனாவோட எனக்கு தகாத உறவு ஏற்பட்டுச்சு. என்னோட உணர்ச்சி தேவைகளுக்காக அவங்களோட நெருக்கமா இருந்தேன். ஒரு கட்டத்துல அர்ச்சனாவோட வாழணும்னு முடிவு பண்ணேன். அந்த சமயத்துல தான் அர்ச்சனாவோட கல்யாணம் நடக்க இருந்துச்சு. அர்ச்சனாவோட கல்யாணத்துக்கு கலந்துக்கிறதுக்காக புவனா தஞ்சாவூருக்கு வந்தாங்க. அவங்க அவங்களோட அம்மாவை பார்க்க கீர்த்திபுரம் பகுதிக்கு போனாங்க. புவனா போன பிறகு வீட்ல நான் மட்டும்தான் தனியா இருந்தேன். அதனால அர்ச்சனாவை வீட்டுக்கு வர சொன்னேன். அவங்களும் உடனே வந்துட்டாங்க. நானும் அர்ச்சனாவும் வீட்ல நெருக்கமா இருந்தோம். அந்த சமயத்துல கீர்த்திபுரத்துக்கு போயிருந்த புவனா திடீர்னு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்தவங்க நாங்க ரெண்டு பேரும் தனிமையில நெருக்கமா இருந்ததை பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டாங்க. எங்களை கோபத்தோட கண்டிச்சாங்க. இவ்ளோ நாளா எங்களோட உறவினர்களுக்கு தெரியாம ரகசியமா வச்சிருந்த எங்களோட தகாத உறவு புவனாவுக்கு தெரிஞ்சிருச்சு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சா எங்களோட உறவு வெளியில வரும்னு பயந்து அன்னிக்கே நாங்க புவனாவோட கழுத்தை நினைச்சு கொலை பண்ணிட்டோம்.
யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி எங்க வீட்டு பின்பக்கத்துல குழி தோண்டி புவனாவோட உடலை புதைச்சு வச்சுட்டு எதுவும் நடக்காத மாதிரி நாங்க ரெண்டு பேரும் சகஜமா நடந்துக்கிட்டோம். யாரு கேட்டாலும் புவனா திரும்ப ஓமனுக்கு போயிட்டாங்கன்னு பொய் சொல்லி நடிச்சேன். ஏழு வருஷம் ஆனதால இனி யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினைச்சோம். ஆனா புவனாவோட பாஸ்போர்ட் கவிதாக்கு கிடைச்சதால நானும் அர்ச்சனாவும் மாட்டிக்கிட்டோம். இதையெல்லாம் நான் போலீஸ் கிட்ட வாக்கு மூலமா சொன்னேன். அதுக்கப்புறம் வருவாய்த்துறை அதிகாரிகள் முன்னிலையில உடலை தோண்டி எடுக்க போலீஸ் முடிவு பண்ணாங்க. அதன்படி எங்களை முத்துப்பேட்டை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் புவனாவை புதைச்ச இடத்த காட்ட சொன்னாங்க. நாங்க அந்த இடத்த காட்டணும். தாசில்தார் மற்றும் அதிகாரிகள் முன்னிலையில பொக்லைன் இயந்திரத்தால குழி தோண்டப்பட்டு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி புதைச்ச புவனாவோட எலும்புகள் கிடைச்சுது. போலீஸ் அந்த எலும்புகளை கைப்பற்றி பரிசோதனைக்காக தஞ்சாவூர் அரசு மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போனாங்க. பிறகு எங்களை கைது பண்ணி காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்கிருந்து கோர்ட்ல ஆஜர்படுத்தி எங்களை சிறையில அடைச்சாங்க. குடும்ப கஷ்டத்துக்காக வெளிநாட்டுக்கு போன புவனாவ அவங்களோட தங்கை அர்ச்சனாவோட எனக்கு ஏற்பட்ட காதல் உறவால நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொலை பண்ணி ஏழு வருஷமா ரகசியமா வச்சிருந்தது முத்துப்பேட்டையில மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க பரபரப்பா பேசப்பட்டுச்சு.